வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து என்னோடய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். இந்த இடத்துல வந்து எனக்கு கொடுத்த மிச்சம் போக இதை வந்து இடம் நிலத்தை வாங்கினவர் இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு கொடுத்துருக்காரு, ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் விற்றுருக்காங்க அந்த இடத்தோட. இப்போது அவங்க விற்றவங்க வந்து இப்போது தப்பாக வந்து இடம் தெரியாமல் என்னோடய இடத்துக்கு பக்கத்துலேயே அவங்களுக்கு சர்வேயருக்கு காசு கட்டி வந்து அளந்தாங்க. அளந்து பார்த்துட்டு அவங்க வந்து கண்டுபிடிக்க முடியாததுனால நிலத்துக்கு தப்பான இடத்துல கொஞ்சம் தள்ளி போட்டுட்டாங்க. பதிமூணு அடிக்காரங்க கொஞ்சம் தள்ளி போட்டுட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட இடம் தெரியாததுனால தள்ளி போட்டுட்டாங்க சர்வேயர் வந்து. அதுக்கப்புறம் நானும் காசு கட்டினேன். அதுக்கப்புறம் என்னோடய இடத்துக்கு பக்கத்தில் இருபத்தேழு அடி இருக்குது. அந்த இரு இருபத்தேழு அடி வந்து தேவின்ற ஒரு பாப்பாவுது. அந்த பாப்பாவும் காசு கட்ட சொன்னேன் சர்வேயர்கிட்ட, அவங்களும் கட்டினாங்க. ரெண்டு பேரும் கட்டினதுனால இப்போ மூணு பேருக்கு அளந்து விடுறதுனால நிலத்துக்காரும் நிலத்தை வாங்கி ஃப்ளாட் போட்டவரையும் கூப்பிட்டோம். அவரோட பையன் வந்தாங்க. அந்த பையனும் அவங்க பையன் வந்து கரெக்டான அளவு சர்வேயர்கிட்ட காமிச்சார்.
சொரடெத்தா.
அதுதான் இது. அவங்க தப்பாக பதிமூணு அடி கொஞ்சம் தள்ளி போட்டிருந்த இடம் இது. இந்த முள்ளை சுற்றி தான் பெரிய மரம் இருக்குது, முள் மரம் என் இடத்துக்கு பக்கத்துலேயே.
அதான் போய் எத்தா.
அதில் தான் நட்டு வச்சுருந்தாங்க. இப்போ பிடுங்கிட்டாங்க பாருங்கள். பிடுங்கி அந்த காம்பவுண்டு கரெக்டாக நேராக போட்டு கட்டி வச்சுருந்தாங்க செலவு பண்ணி. நான் சொன்னால் அவங்க கேட்கவே இல்லை. செலவு பண்ணி கட்டினாங்க. இப்போ திருப்பி அவங்க ஆளை வச்சு மறுபடியும் அந்த பக்கம் தள்ளி போட்டுட்டாங்க. அது இந்த இடத்துல தான் நட்டு வச்சுருந்தாங்க. என் செவுத்துக்கு பக்கத்தில் ஒம்பது அடி தான் விட்டு வச்சுருந்தாங்க. இப்போ சர்வேயர் வந்து கரெக்டாக இருபத்தேழு அடி அதோ இதோ இருக்கு பாருங்கள், சின்ன கல், அது வரைக்கும் அளந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இது வந்து இருபத்தேழு அடி, எனக்கு பக்கத்தில் இருபத்தேழு அடி இருக்குது. அவங்களுக்கும் பதிமூணு அடி இருக்குது. அதுக்கப்புறமா முப்பது அடி இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள், முப்பது அடி. அந்த காம்பவுண்டுக்கு பக்கத்தில் இவங்களுக்கு பதிமூணும், அதுக்கு பக்கத்தில் இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் பதிமூணு.
ம். அந்த பக்கம் போங்க, ஏரி இது.
அவங்க இப்போ கரெக்டாக எடுத்து கட்டிட்டாங்க.
அது அந்த பக்கம் மூணாவது கம்பம் பாருங்க.
அவங்க இடத்த கண்டுபிடிச்சி கொடுத்ததுனால அவங்க கரெக்டாக டபுள் செலவு பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ எனக்கு பக்கத்தில் இருபத்தேழு இருக்குது பாருங்கள். அந்த முள் மரத்தை சுற்றி தான் கட்டி வச்சுருந்தாங்க ஃபஸ்ட்டு. இப்போ எனக்கு பக்கத்தில் இருபத்தேழு விட்டுட்டு அதுக்கப்புறம் பதிமூணு. என்னோடய பில்டிங்கை வந்து பத்தடி வந்து தள்ளி வந்துட்ட அப்படி சொல்லிட்டு ஒரே பிரச்சனையாயிடுச்சு. அதுக்கப்புறம் சர்வேருக்கு போய் காசு கட்டி நான் அளக்க சொன்னேன். அதுக்கப்புறம் அளந்து விட்டுருக்காரு பாருங்க. எனக்கு பிரச்சனை இல்லாமல் எனக்கு பக்கத்தில் இருபத்தேழு, அதுக்கப்புறம் பதிமூணு, இதோ இதுக்கப்புறம் பதிமூணுக்கு அப்புறமும் முப்பது அடி இருக்குது பாருங்கள். இதோ இதோ க ந கல் நட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கல்லை இனிமே நான் இருக்கிற வரைக்கும் பிடுங்கிறதுக்கே விட மாட்டேன். இதை வந்து தெரியாமல் நான் முன்ன விட்டுட்டேன். அதனால தான் இப்போ என்னோடய பில்டிங்க்கு நான் வந்து பத்து லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன். இது வந்து முப்பது, இது வந்து பதிமூணு, இது கரெக்டாக பதிமூணு அளந்து கொஞ்சம் கோண மெனை, அதனால் அளந்து விட்டுருக்காங்க. அவங்க ஆளை வச்சு போட்டுட்டாங்க. கம்பியை அங்கேருந்து இங்கே செலவு பண்ணி கட்டிட்டாங்க. அதுக்கு பக்கத்தில் இருபத்தேழு. இப்போ அந்த பாப்பா வந்து பக்கத்து இடத்துக்காரங்க வந்து இப்போ இதில் நடணும். இதில் நட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த முள்ளெல்லாம் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படியே கட்டுவாங்களான்னு தெரில. எனக்கு பக்கத்தில் இப்போ இருபத்தேழு இருக்குது. இதை இருக்குது பாருங்கள். என்னோட இடம் வந்து கரெக்டாக நேராக அளந்து கரெக்டாக விட்டுட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கோணலாக வருது. இப்போ என்னோட வீடு வந்து அந்த செவுத்துலேருந்து உள்ளே வந்து செப்டி டேங்கு ஃபஸ்ட்டு, போரு, அதுக்கப்புறம் பின்னாடி அதை சுற்றி தான் நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கேன். பதினேழு அடி ஒரு போர்ஷன், திருப்பியும் பதினேழு அடி ரெண்டாவது போர்ஷன் கட்டினேன். அந்த ரெண்டாவது போர்ஷனில் இதோ இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் உன்னோடது பட்டாமா அப்படி சொல்லிட்டு க சர்வேர் வந்து அளந்து கொடுத்துட்டு போயிருக்காரு பாருங்கள். இந்த ரெண்டாவது போர்ஷனில் இதோ கல்லை நான் வந்து அவர் அளந்து கொடுத்த உடனே உள்ளே நட்டுட்டேன். உள்ளே நட்டு வெளியவும் நட்டிருக்கேன். இதுக்கு மேலே நான் கலவை போட்டு டைல்ஸ் ஒட்டிடுவேன் எங்கள் பசங்களுக்காக, சேஃப்டிக்காக.